வணக்கம். semiya kesari தேவையான பொருட்கள்: சேமியா ஒரு கப், சர்க்கரை முக்கால் கப், தண்ணீர் இரண்டு கப், நெய் நான்கு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு பத்து, உலர்ந்த திராட்சை பத்து, ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், கேசரி பவுடர் இரண்டு ஸ்பூன். ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி மற்றும் திராட்சையை வறுத்தெடுத்து தனியாக வைத்து கொள்ளவும். அதே வாணலியில் இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அதில் சேமியாவை போட்டு சற்று சிவக்க வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கப் தண்ணீரை கொதிக்க விடவும். நீர் கொதித்து வரும்போது அதில் வறுத்து வைத்துள்ள சேமியாவை போட்டு கிளறி விடவும். சேமியா நன்கு வெந்ததும் அதனுடன் சர்க்கரையை சேர்த்து கிளறவும். பின்னர் கேசரி பவுடரை சிறிது நீரிலோ அல்லது பாலிலோ கரைத்து கேசரியில் ஊற்றி கிளறவும். மீதமுள்ள நெய், ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி, திராட்சை ஆகிய அனைத்தையும் கேசரியில் போட்டு மீண்டும் ஒரு முறை நன்றாக கிளறிவிட்டு நெய் தடவிய வேறொரு பாத்திரத்தில் கேசரியை கொட்டி பரிமாறவும். மேலும் இது போன்ற இனிப்பு வகை குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.